நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பல்லடம், திருப்பூர், மங்களம், ஷாமலாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் ஷாமலாபுரம் குளத்தில் மொத்தமாக இதுவரை 40 விநாயகர் சிலைகள் போலீசார் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தளபதி விஜய் நடித்த கோட் படத்தை முன்னிட்டு தாராபுரம் நகர தலைமை சார்லி, கௌரவ தலைவர் கேசவன், ரமேஷ், அமுல்ராஜ், நாகு விஜய், தாராபுரம் நகர இளைஞரணி தலைமை கதிர் அபு இவர்கள் சார்பாக பொதுமக்களுக்கு 10 ஆட்டோக்கள் பிரசவத்திற்கு இலவச சேவையாக தொடங்கி வைத்தனர். ரூபாய் 2000 டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கு 18% வரி. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலமாக செலுத்தும் ரூபாய் 2000 வரையிலான டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு வரி விதிக்க திட்டம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் GST கவுன்சிலிங் 54வது கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று தகவல். கோவையில் நஞ்சுண்டாபுரம் ரோட்டில் 64வது வார்டு நேதாஜி நகரை சேர்ந்த ஒருவர் காரில் வந்து ரோட்டில் குப்பை கொட்டியவருக்கு மாநகராட்சி சுகாதார பிரிவினர் ரூபாய் 2000 அபராதம் விதித்தனர். தமிழகத்தில் விரைவில் உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் வாக்குப்பெட்டிகளை தயார் நிலையில் வைக்க தேர்தல் அதிகாரி உத்தரவு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.